Madhya Pradesh மாநிலத்தின் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் அங்கே இருக்க தேவாலயத்து முன்னாடி அதிகாலை பொழுதுல நின்றுட்டு ஏதோ ஒரு விஷயத்த முணுமுணுத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்த பதட்டமாக பேசிட்டு இருக்காங்க. அந்த தேவாலயத்தோட தோட்டத்துக்காரராக இருக்க தலாதித்தா அப்படிங்கிற நபர் சிவப்பு ஒளி விளக்கு வச்சிருக்க வாகனத்தில் வந்துட்டு இருக்க அதிகாரிகளையும் காவல்துறையினரையும் கூட்டிகிட்டு வந்து இந்த இடம் தான், இந்த இடத்துல தான் இது நடந்துச்சு அப்படின்னு ஏதோ ஒரு சம்பவம் நடந்த இடத்த காட்டிட்டு இருக்காரு. அவர் கை காட்டின இடத்துல பார்த்தா அங்கங்கே ரத்தம் நிறையவே சொட்டி கிடக்கு. பெண்கள் உடுத்துற உடையோட சின்ன சின்ன பகுதிகளும் அந்த ரத்தத்து பக்கத்திலேயே கிடக்கு. மக்கள் எல்லாரும் சோகமான முகத்தோட அவங்களுக்கு போய் இப்படி நடந்துருச்சு, நம்மளோட வாழ்க்கை மாறணும்னு நினச்ச அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்னால் ஏற்றுக்க முடியாமல் இருக்கு. நம்மளோட குழந்தைகளை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நம்மளை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நம்மளோட குடும்பத்தினர்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த கன்னியாஸ்திரிகளுக்கு போய் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. 1998வது வருஷத்தில் இந்தியாவே உலுக்கி போட்ட 3 கன்னியாஸ்திரிகளுக்கு நடந்த கொடுமையான விஷயத்தை பற்றி தான் இந்த காணொலி இருக்க போகுது. Madhya Pradesh மாநிலத்தின் ஜாபுவா மாவட்டம், பழங்குடியின மக்கள் அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்க நௌஃபாரா அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் 50லேருந்து 60க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்காங்க. அங்கே வசிக்கிற எல்லாருமே பழங்குடியின மக்கள் தான். அந்த கிராமத்துக்கு சாலை வசதி கிடையாது, மருத்துவமனை வசதி கிடையாது, தெருவிளக்கு வசதி கூட கிடையாது. 2 பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஆனால் அங்கே கல்வி கற்றுத்தர ஆசிரியர்கள் யாரும் கிடையாது. பள்ளிக்கூடங்கள் வெறிச்சோடிய நிலையில தான் இருக்கும். மக்கள் எல்லாரும் அவங்களோட தினசரி வேலையை செஞ்சுட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துல ஒரு தேவாலயமும் இருந்துச்சு. அந்த தேவாலயத்துல பாதிரியாரா பணியாற்றிட்டு இருக்க அகஸ்டின் அப்படிங்கிற நபர், அவருடைய வீடு அந்த தேவாலயத்திலிருந்து 500 மீட்டர் தள்ளி இருக்கு, கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர். அங்குள்ள மக்கள் அந்த தேவாலயத்துக்கு வந்து அந்த பாதிரியார்கிட்ட நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் சொல்றது உண்டு. அவர்கிட்ட அவங்க வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை சொல்லிட்டு அதற்கான தீர்வுகளையும் அவங்க பெற்றுட்டு போறது உண்டு. அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி நாட்டை சேர்ந்த 4 கன்னியாஸ்திரிகள் பிரதிஷரன் mission அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த கிராமத்துக்கு போறாங்க. கிறிஸ்துவ மதத்துப்படி mission அப்படின்னா என்னன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாறி போய் அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்களுக்கு கல்வி சார்ந்த சேவைகளையும் மருத்துவம் சார்ந்த சேவைகளையும் மற்ற நல உதவிகளையும் பண்றது தான் mission அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் சர்ச் பண்ணதில் அப்படிதான் வந்தது. யாராவது கிறிஸ்துவ நபர்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு இருந்தா அதுக்கான விளக்கம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நான் பின் பண்ணி வைக்கிறேன். நான் சர்ச் பண்ணப்ப இந்த விஷயம் தான் விளக்கமாக இருந்துச்சு. அந்த மிஷனுக்காக வந்த 4 கன்னியாஸ்திரிகளும் முதல்ல பாதிரியார் அகஸ்டினை தான் போய் பார்க்குறாங்க. அந்த பாதிரியார் கிட்ட பேசின கன்னியாஸ்திரிகள் அவங்க வந்ததற்கான காரணத்தையும் சொல்லிட்டு நோக்கத்தையும் சொல்லிட்டு நாங்கள் இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. அந்த அகஸ்டின் இதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த பாதிரியார் அகஸ்டின் அந்த 4 கன்னியாஸ்திரிகளும் நல்லபடியாக தங்குறக்கு அந்த தேவாலயத்து பக்கத்துல இருந்த ஒரு ஆசிரமத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு.
அவங்களுக்கு 2 காவலர்களையும் நியமிக்கிறாரு. நாட்கள் போய்கிட்டே இருக்கு. அவங்களோட முதல் நாள் வேலையை அந்த கன்னியாஸ்திரிகள் அங்கே தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே உள்ள ஊர் மக்கள் எல்லாரையும் போய் பார்க்குறாங்க. அவங்க கிட்ட அவங்க வந்ததுக்கான நோக்கத்தை சொல்கிறாங்க. அந்த மக்கள் கிட்ட, உங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் பண்ணுறோம், உங்களோட குழந்தைகளுக்கு நாங்கள் இனிமே கல்வி கற்றுத்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த பள்ளிக்கூடங்களையும் தயார் பண்ணுறாங்க. அந்த கன்னியாஸ்திரிகள் அங்கே வந்து சில நாட்கள்லேயே அந்த குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத்தர ஆரம்பிக்கிறாங்க. அந்த மக்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது உடல்நல பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்ச அளவு மருத்துவ உதவியும் பண்ணுறாங்க. இதனாலேயே இந்த மக்களுக்கு அந்த கன்னியாஸ்திரிகளை ரொம்ப பிடிச்சி போயிருது. அவ்வளவு நாள் அந்த பாதிரியார் கிட்ட ரொம்ப நெருக்கமா இருந்த அந்த மக்கள் அந்த கன்னியாஸ்திரிகள் கூட நெருக்கமா மாறுறாங்க. அந்த கன்னியாஸ்திரிகள் அந்த நௌஃபாரா கிராமத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகுது. செப்டம்பர் 23ஆம் தேதி காலை பொழுதுல ஒரு சில மக்கள் அந்த கன்னியாஸ்திரிகளை பார்க்கறதுக்காக வராங்க. ஆனா அங்க வந்த மக்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்குது. காரணம் என்னன்னா, அந்த 4 கன்னியாஸ்திரிகளும் அவங்க தங்கியிருந்த ஆசிரமத்துக்கு வெளியில உள்ள மைதானத்துல கிடக்காங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு பக்கத்துல ஓடி போய் பார்த்தா அந்த 4 பேரோட உடையும் கிழிஞ்சிருக்கு. அவங்களோட உடல்ல ஏகப்பட்ட காயம் இருக்கு. 4 பேருமே அரைமயக்க நிலையில இருக்காங்க. அவங்களுக்கு என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு அந்த மக்களுக்கு தெரியல. பதறிப்போன ஒரு சில மக்களும் அங்க இருந்த நபர்களும் உடனே இந்த விஷயத்தை பாதிரியார் அகஸ்டினுக்கு தெரிவிக்கிறாரு. அந்த அகஸ்டின் இந்த விஷயத்தை காவல்துறையினருக்கு தெரிவிக்கவும் காவல்துறையினர் உடனே சம்பவ இடத்துக்கு வராங்க. வந்த காவல்துறையினர் அவங்கள மீட்டுட்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. உடைகள் கிழிந்து அரை நிர்வாண நிலையில மயக்கத்துல இருந்த அந்த கன்னியாஸ்திரிகள் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகப்படுறாங்க. அங்க போன பிறகு மருத்துவர்கள் அவங்கள சோதிச்சுட்டு காவலர்களுக்கு நடந்த விஷயங்களை சொல்றாங்க. இவங்களை யாரோ பல பேர் பயங்கரமா தாக்கியிருக்காங்க. இவங்களுக்கு மற்ற விஷயங்களும் நடந்திருக்கலாம், நாங்கள் செக் பண்ணிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்ச பிறகுதான் நம்ம கேட்க முடியும்னு மருத்துவர்கள் சொல்லவும் காவலர்கள் காத்திருக்காங்க. சிறிது நேரம் கழிச்சு 30 வயதுக்கு மேற்பட்ட ஒரே ஒரு கன்னியாஸ்திரி மட்டும் கண் முழிக்கிறாங்க. காவல்துறையினர் அவங்கள்ட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு கேட்கும் பொழுது அந்த கன்னியாஸ்திரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதிகாலை 2 மணி இருக்கும். நாங்கள் எல்லாருமே அயர்ந்து தூங்கிட்டு இருந்தோம். அப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கும் பொழுது எங்களோட ஆசிரமத்துக்கு வெளியே இருக்க கிரில் கேட்டை யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நாங்கள் நால்வரும் எழுந்து வந்து பார்த்தோம். வந்தப்போ ஒரு 10 நபர்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் எங்கள்கிட்ட சொன்ன விஷயம், எங்களோட குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்சம் தயவு செஞ்சு வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் வெளியே எட்டி பார்த்தா அவங்களுக்கு பின்னாடி மேலும் சில ஆண்கள் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரோட குழந்தைகளுக்கும் எப்படி ஒரே நேரத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்குன்னு எங்களுக்கு தோணவும் நாங்கள் வர முடியாதுன்னு மறுத்துட்டோம். இந்த விஷயத்தை நீங்கள் பாதிரியார் கிட்ட சொல்லுங்க, அவரு உங்களுக்கு உதவி பண்ணுவாருன்னு சொன்னப்ப அந்த நபர்கள் பாதிரியார் இங்கே இல்லை, வெளியூருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகுதான் எங்களுக்குமே பாதிரியார் வெளியூர் போனது திருப்பி எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. நாங்கள் எங்களால் இப்போ வர முடியாது, நீங்கள் வேணால் வாட்ச்மேனை கூப்பிடுங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் அந்த நபர்கள் அவர் எதுக்கு நாங்கள் கூப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்க எங்களை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், எங்களால் வர முடியாது, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, இல்லைன்னா நாங்கள் காலை பொழுதுல வரோம், நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கங்கன்னு அவங்கள்ட்ட எவ்வளவோ சொன்னோம். ஆனால் அந்த நபர்கள் அதை கேட்குற மாதிரி இல்லை.
நாங்கள் வர முடியாதுன்னு மறுத்துட்டே இருக்கவும் அந்த கூட்டத்துல இருந்து ஒரு நபர் இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கிரில் கேட்டுக்குள்ள கையை விட்டு தாழ்பால உடைக்க முயற்சி பண்ணாரு. அதன் பிறகுதான் இவங்களோட நோக்கம் என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சது. நாங்கள் சத்தம் போட ஆரம்பித்தோம். அந்த கிராமத்துல மின்சார வசதி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால மாலை பொழுது வந்துருச்சுனாலே அந்த கிராமத்துல வெளிச்சமே இருக்காது. வெறும் நிலா வெளிச்சம் மட்டும்தான். இருட்டில் மூழ்கின மாதிரி தான் இருக்கும். ஒரு வீட்டில இருந்து மற்றொரு வீட்டுக்கான தொலைவும் ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி தான் அவங்க தங்கியிருந்த ஆசிரமத்திலேருந்து ரொம்ப தள்ளி தான் வீடுகளும் இருந்தது. அதனால அந்த கன்னியாஸ்திரிகள் போட்ட சத்தம் யாருக்குமே கேட்கல. அவங்களோட பாதுகாப்புக்காக வைக்கப்பட்ட அந்த காவலர்களும் அந்த பாதிரியார் வீட்டில் போய் தூங்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களோட பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட இந்த விசிலை அடிக்கிறாங்க. ஆனா யாருமே அங்கே வரல. அந்த நபர்கள் கேட்டை உடைச்சிட்டாங்க. இதை இப்படியே விட்டால் சரி வராது, நமக்கு ஏதாவது நடந்துடும்னு நினச்சி பயந்த நாங்கள் நம்ம ஏதாவது பண்ணியாகணும்னு சொல்லிட்டு நாங்கள் தங்கியிருந்த அறைக்குள்ளே போய் கதவை பூட்டிக்கிட்டோம். அந்த அங்கே போய் பூட்டிக்கிட்ட சில நொடிகள்லேயே அந்த நபர்கள் அந்த கிரில் கேட்டை உடைச்சிட்டாங்க. உடைச்ச அந்த நபர்கள் நாங்கள் உள்ளே போகிறோம், நீங்கள் வரலையான்னு வெளியே அந்த நபர்களை பார்த்து கேட்டாங்க. அதற்கு அந்த நபர்கள் நீங்கள் போய் முதல்ல ஆரம்பிங்க, நாங்கள் வந்துடுறோம்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே எங்கள் கண்கள் கலங்க ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உள்ளே வந்த அந்த நபர்கள் நாங்கள் பயந்து ஒளிஞ்சிருந்த அந்த அறையோட கதவையும் உடைச்சாங்க. உடைச்ச அவங்க எங்கள் 4 பேரையும் பயங்கரமாக போட்டு தாக்க ஆரம்பிச்சாங்க. பயங்கரமாக தாக்குனாங்க. நாங்கள் அவங்க கிராமத்துக்கு உதவி பண்ண வந்தவங்க அப்படின்னு தெரிஞ்சும் கொஞ்சம் கூட யோசிக்காம இரக்கமே இல்லாமல் தாக்குனாங்க. அவங்க பயங்கரமாக தாக்கி முடிச்ச பிறகு என்னை விட்டுட்டு மற்ற 3 கன்னியாஸ்திரிகளையும் அவங்க மைதானத்துக்கு இழுத்துட்டு போனாங்க. காரணம், அந்த 3 கன்னியாஸ்திரிகளும் 20லேருந்து 25 வயதுக்கு உட்பட்டவர்கள். நான் 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்மணி. அந்த 3 பேரையும் மைதானத்துக்கு இழுத்துட்டு போன பிறகு கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட ஆண்கள் வந்திருந்தாங்க. 20க்கும் மேற்பட்ட ஆண்களும் அவங்கள மாறி மாறி கற்பழிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கன்னியாஸ்திரிகள் கூச்சலிட்டாங்க. ஆனா யாருமே வரல. நான் போய் அவங்கள தடுக்க முயற்சி பண்ண அந்த நபர்கள் என்னை பயங்கரமா அடிச்சு தாக்கிட்டாங்க. சில நொடிகள்ல எனக்கு மயக்கமும் வந்துடுச்சு. என்ன நடந்ததுன்னு தெரியல. முழிச்சு பார்த்தா நான் மருத்துவமனையில இருந்தேன்னு அவங்க சொல்றாங்க. காவலர்களுக்கு இதற்கு பின்னாடி யார் இருப்பா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்துச்சு. அதன் பிறகுதான் அந்த பாதிரியார் அகஸ்டினும் அங்கே வராரு. வந்த அவர் இதை கேட்டுட்டு ரொம்பவே மனமுடைஞ்சு போயிடுறாரு. நான் அன்னைக்கு அங்கே இல்லாதது தான் நான் பண்ண பெரிய தப்பு. நான் அதுக்காக என்னை மன்னிக்கவே மாட்டேன். அவங்களுக்கு இப்படி நடந்ததுக்கு நான் தான் காரணம்னு தாமேலேயே அவர் பழிய போட்டுக்கிட்டாரு. அந்த ஊர் மக்களும் எங்களோட கிராமத்துக்கு நல்லது பண்ண வந்தவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததை நினச்சி எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க எங்கள் எல்லார்கிட்டையும் ரொம்ப அந்யோன்யமாக பழகுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க. எந்த விஷயத்தையும் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க வந்த பிறகுதான் எங்களோட குழந்தைகள் கல்வி கற்க ஆரம்பிச்சாங்கன்னு ஏராளமான விஷயங்களை காவல்துறையினர்கிட்ட அந்த மக்கள் சொல்றாங்க. அதன் பிறகு இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தது. ஊடகவியலாளர்களுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்தது. அவங்க உடனே இதை ஒரு மிகப்பெரிய நியூஸா மாத்தினாங்க. அந்த காரணத்தினாலே மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் Madhya Pradesh த்தோட முதல்வராக இருந்த சர் திக் விஜய் சிங் அப்படிங்கிறவர் உடனே சம்பவ இடத்துக்கு போனாரு. ஆனா இந்த வழக்கு ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தையே ஏற்படுத்துச்சு மத ரீதியா. காரணம், அங்க வந்து சர் திக் விஜய் சிங் ஒரு கட்சியை சார்ந்த மத அமைப்பு தான் இந்த விஷயத்த பண்ணாங்கன்னு அவர் குற்றம் சாட்டினாரு. ஆனா அந்த மத அமைப்போ அவர்கிட்ட நாங்க தான் பண்ணோம் அப்படிங்கறக்கான ஆதாரம் இருக்கான்னு கேட்டுட்டு அவர் மேலேயே மறு வழக்கு பதிவு பண்ணாங்க.
அந்த முதல்வர் கிட்ட ஆதாரம் இல்லாதனால அவர் கைது பண்ணப்பட்டாரு. 10 நாட்கள் அவர் சிறையில் அடைக்கப்பட்டு அவர் பெயிலில் வெளியே வந்தார். இந்த மாதிரியான ஏராளமான விஷயங்கள் இந்த வழக்கு மூலமா நடந்துச்சு. சம்பவம் நடந்த அன்னைக்கே குற்றவாளிகள் கைது பண்ணப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 26 பேர் குற்றவாளிகள் அப்படின்னு கருதப்பட்டு 24 பேர் அன்னைக்கே கைது பண்ணப்பட்டாங்க. 2 பேர் எங்கேயோ தப்பிச்சு ஓடிட்டாங்க. அவங்கள்ட்ட கேட்டப்பதான் காவல்துறையினருக்கு முழு தகவலும் தெரிய வருது. அந்த நபர்கள் அந்த ஆசிரமத்திலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஒரு மருத்துவரோட வீட்டில் திருடலான்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த மருத்துவரோட வீட்டு பக்கம் போன பிறகு நாங்கள் கதவை தொட்ட உடனே அலாரம் அடிச்சது. அந்த காரணத்தினால நாங்கள் இதுக்கு மேலேயே அந்த முயற்சியை எடுத்தா நம்ம மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து ஓடி வந்துட்டோம். வந்த பிறகு நம்ம இன்னைக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்னு நினச்சோம். அப்போதான் இந்த கன்னியாஸ்திரிகள் இருந்தது எங்களுக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு அவங்கள போய் தாக்கணும், நாங்களும் கற்பழிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பித்த 3 வருஷம் கழிச்சு 2001 வருஷத்துல 17 பேர் குற்றவாளிகள்னு மாவட்ட அமர்வு நீதிமன்றம் உறுதி பண்ணுச்சு. கிட்டத்தட்ட 26 பேர் குற்றவாளிகள்னு கருதப்பட்ட நிலையில 24 பேர் அன்னைக்கே கைது பண்ண பிறகு 17 பேர் முக்கிய குற்றவாளிகள் அப்படின்னு உறுதி பண்ணி அதில் 9 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. மற்ற எல்லாரும் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அவங்க எல்லாரும் சிறையில் அடைக்கப்பட்ட 5 வருடம் கழிச்சு 2006 வருஷத்துல பிடியா சிங்கிரியா அப்படிங்கிற நபர் தப்பி ஓடிட்டாரு. காவல்துறையினர் கிட்ட இருந்து அவர் தப்பி ஓடிட்டாரு. 2017 வருஷத்துல தான் அவரை மீண்டும் கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. ஆனா இந்த வழக்கோட முக்கிய குற்றவாளியான கலு லிம்ஜி இந்த வழக்கோட விசாரணை வரக்கு முன்னாடியே அவன் தப்பி ஓடிட்டான். குற்றம் நடந்த 21 வருடம் கழிச்சு மட்டியில் இருந்த காவல்துறையினர் அவரை கைது பண்ணிட்டு வந்து சிறையில் அடைச்சாங்க. அவங்களோட நலனை கூட கருத்தில் எடுத்துக்காம மின்சார வசதி இல்லாத, உணவு வசதி இல்லாத, சாலை வசதி இல்லாத அந்த கிராமத்துக்கு, அந்த கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்க மக்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்ச அந்த கன்னியாஸ்திரிகளுக்கு நடந்த விஷயம் யாரோட வாழ்விலும் நடக்கக்கூடாத ஒரு விஷயம்தான். அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அந்த கன்னியாஸ்திரிகளோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? இவங்களுக்கு நம்ம உதவி பண்ண தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத கூட யோசிக்காம இவ்வளவு மோசமான விஷயங்களை நமக்கு பண்றாங்களேன்னு கண்டிப்பாக யோசிச்சிருப்பாங்க. இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, ஏதாவது ஒரு விஷயத்தை நான் மாற்றிக்கிட்டா இன்னும் நல்லா இருக்குமா, அந்த மாதிரி எந்த விஷயம் தோணினாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.